அப்ப விசிக தொண்டர்களுக்கு ஒரே ஒரு விடயம் தான் நம்ம சொல்லணுங்க, அண்ணன் திருமா அவர்களுக்கும் சொல்லணும். கூட்டணி கட்சியாக இத்தனை வருட காலங்களாக நீங்க டிஎம்கேட இருக்கீங்க. உங்களுடைய கொள்கை என்னன்னா உங்களுக்கு சமூக நீதி கிடைக்க வேண்டும், தீண்டாமை ஒழிய வேண்டும், ஆட்சி அதிகாரத்துல உங்களுக்கு பங்கு வேண்டும். இப்ப இதையெல்லாம் வந்து டிஎம்கே செய்தாங்கன்னு கேட்டீங்கன்னா இல்ல. சில நாட்களுக்கு முன்னாடி நடந்த அந்த திண்டிவனம் நகராட்சியில நடந்த அந்த ஆஹ் அநீதி, தீண்டாமை, முனியப்பன் அப்படின்ற ஒரு பட்டியல் இனத்தை சார்ந்தவர் கவுன்சிலர் காலில் விழுந்தாரு, டிஎம்கே கவுன்சிலர் காலில் விழுந்தாரு. நிறைய ஊர்கள்ல வந்து கொடி கம்பத்தை, விசிக கொடி கம்பத்தை டிஎம்கேவே ஏற்ற விடுவது கிடையாது. தலித் கவுன்சிலரா இருந்தாங்க அப்படின்னா மேடையில அவங்களுக்கு நாற்காலி, பிளாஸ்டிக் நாற்காலி கூட கொடுக்கறது கிடையாதுங்க. அப்ப இதையெல்லாம் வந்து அண்ணன் திரும்ப கேட்கறது கிடையாது, இதையெல்லாம் விசிக தொண்டர்கள் வந்து கேட்பது கிடையாது. அப்ப டிஎம்கே மேல, முதலமைச்சர் மேலதான் நியாயம் எப்படி உங்களுடைய கோபம் வந்து திரும்பணும். உங்க கூட்டணி கட்சியில இருக்கிறோம், எங்களுக்கான அங்கீகாரம் கொடுக்கல, இது வரைக்கும் வந்து பொது தொகுதியில எங்களால பிரச்சாரம் பண்ண முடியல, ரெண்டு சீட்டு ஒரு பிளாஸ்டிக் சேர், அதை தாண்டி நீங்க எங்களுக்கு என்ன அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்க? இப்படிதான் வந்துட்டு விசிக தொண்டர்கள் டிஎம்கே கட்சியை கேட்கணும், தமிழக முதலமைச்சரை வந்து கேட்கணும், அவங்க மேலதான் கோவப்படணும். ஆனால் அதை விட்டுட்டு தனி மனிதர் தாக்குதல் மாதிரி இன்னைக்கு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை வந்து கொலை செய்ய வர்றாங்க அப்படின்னா இதற்கு பின்னாடி முழுமையாக வந்து டிஎம்கே இருக்குது. ஏன்னா அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கோட கொலை வழக்குல முழுக்க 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 பாத்தீங்கன்னா